சேலம் மாவட்டத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகள், முக்கிய செய்திகள், திருவிழாக்கள், அரசியல் செய்திகள், ஆன்மீக செய்திகள் அனைத்தும் தெரிந்து கொள்ள Salem News today சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் 37வது நினைவு நாளை முன்னிட்டு அஇஅதிமுக கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் ஆணைக்கிணங்க சேலம் மாநகர் மாவட்ட எம்ஜிஆர் மன்றம் சார்பாக 1000 பேருக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நெத்திமேட்டில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சேலம் மாநகர் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற தலைவர் ஆர். ஆர். சேகரன், கழக அமைப்பு செயலாளர் சிங்காரம், சேலம் மாநகர் மாவட்ட கழக செயலாளர் வெங்கடாச்சலம் ஆகியோர் தலைமையில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி துவக்கி வைத்தார்கள். இந்நிகழ்ச்சியில் கொண்டலாம்பட்டி பகுதி 1 கழக செயலாளர் சிவா என்கின்ற சிவகுமார், சேலம் மாநகர் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் நெத்திமேடு முத்து ஆகியோர் அனைவரையும் வரவேற்றனர். சேலம் மாநகராட்சி முன்னாள் மேயர் சுரேஷ்குமார், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் ராஜேந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்நிகழ்வில் எம்எல்ஏ பாலசுப்ரமணியன், முன்னாள் எம்எல்ஏ எம்.கே. செல்வராஜ், முன்னாள் எம்எல்ஏ ரவிச்சந்திரன், முன்னாள் எம்பி பன்னீர்செல்வம், முன்னாள் எம்எல்ஏ சக்திவேல், முன்னாள் மேயர் சவுண்டப்பன், அனைத்து உலக எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் மோகன், மாநில மருத்துவர் அணி துணை செயலாளர் ஈஸ்வரன், மாநகர் மாவட்ட கழக பொருளாளர் வெங்கடாச்சலம் மற்றும் முன்னாள் கவுன்சிலர் ஜமுனா ராணி, மாவட்ட கழக துணை செயலாளர் லட்சுமி, கழக பொதுக்குழு உறுப்பினர் சரோஜா மற்றும் கழக நிர்வாகிகள், எம்ஜிஆர் மன்ற நிர்வாகிகள், சார்பணி நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள் ஆகியோர் திரளாக கலந்து கொண்டனர். மக்களை மகிழ்விக்கும் வகையில் எம்ஜிஆர் வேடத்தில் தோன்றி நடனமாடியும் உணவு பரிமாறியும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது.